Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்க அப்படின்னா evening snack தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஸோ அது வந்து வாழைப்பழத்தை வச்சு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். இது இது வந்து மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு பழத்தை தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பழம் எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து கையில் இல்லைன்னா ஸ்போக் இந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் தான் வேணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். ஸோ இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி, ஈஸியாகவும் இருக்கும். அதனால் இது ஈஸியாக செஞ்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது கூட வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். ரெண்டு பழத்துக்கு அரை கப்பு போதுமானது. அதனால் அரை கப் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இல்லை வாழைப்பழத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக கூட இருக்கலாம். நான் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா போண்டா போடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ இதை நம்ம இது கூட எண்ணெயில் இல்லைன்னா பணியார சட்டி இது எதில் வேணாலும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெயில் விட்டு தாங்க பொரிக்க போகிறேன். ஸோ அது வேறு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மாவு வந்து சீக்கிரம் வேகாது. ஸோ அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்துடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சாச்சு. ஸோ மறக்காமல் நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக, ஈஸியானதாக, ஹெல்த்தியானதாக கூட இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.